அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
மதுரையில் வர மற்ற ஆள் எல்லாம் வெளியூர்லேருந்து வருவாங்க. மீனாட்சி அம்மன் கோயில் பார்க்குறேன், காந்தி மியூசியம் பார்க்குறேன், அழகர் கோயில் பார்க்குறேன்னு. மதுரையில் இருக்க யாருமே அதை பார்த்துருக்க மாட்டாங்க. மதுரையில் இருக்க ஒருத்தர் கூப்பிட்டு மீனாட்சி அம்மன் எப்போ கோயிலுக்கு எப்போ போனேன் அப்படின்னா அப்படியே யோசிப்பான். எப்போ போனேன் அப்படின்னா அது எப்போ ஒரு ஆறு வருஷம் முன்னாடி தஞ்சாவூர்லேருந்து எங்கள் மாமா வந்திருந்தார், அவரை கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னாங்க, அப்போ போனேன்னு யோசிக்கிறது மாதிரி தான் இருக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மதுரைக்காரனுக்கு. காந்தி மியூசியம் எந்த பக்கம் இருக்குன்னே பல பேருக்கு தெரியாது, காந்தி மியூசியம் அப்படின்னு. அப்படி இருக்கும் பொழுது இங்கே இருக்கிற பொழுதுபோக்கு இடங்கள் எல்லாம் மதுரைக்காரனுக்கு பொழுதுபோக்கு இடங்கள் இல்லை, அவனுக்கு ஒரே பொழுதுபோக்கு இடம் திரையரங்கம் மட்டும்தான். அப்போ என் தந்தையோட பழக்கம் இருந்துச்சு என்ன அப்படின்னா, படத்துக்கு போகணும்னு சொன்னால் உடனே காசு எடுத்து கொடுப்பாங்க. என்ன படம் பார்க்கணும்னா கேள்வி இல்லை, நேத்தான படத்துக்கு போனங்கிற கேள்வி இல்லை. அதே போல் ஒரு குணம் இருந்துச்சு என் தந்தைக்கு. புத்தகம் வாங்கணும்னு சொன்னால் பத்து ரூபா எடுத்து கொடுப்பாங்க. என்ன புத்தகம் வாங்கணும் என்ன இதெல்லாம் கிடையாது, எது வேணாலும் நீ வாங்கலாம். பத்து ரூபாங்கிறது நீங்கள் பத்து ரூபாய் நினச்சக்கூடாது. அன்றைக்கி வந்து ஜெயகாந்தனுடைய ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலக பக்கம் நானூற்றம்பது பக்கம் இருக்க புத்தகம் மூன்று ரூபா தான் வேலை மீனாட்சி புத்தக நிலையத்தில். நானூற்றம்பது பக்கம் இருந்தால் மூணு ரூபா தான் இருக்கும். நான் பத்தாவது படிக்கும் போது ஒரு புத்தகத்துடைய விலை. ரொம்ப நல்ல அச்சு நல்ல தாளில் இருந்தால் நானூற்றம்பது ரூபா ப புத்தகம் உள்ள பக்கம், நானூற்றம்பது பக்கம் உள்ள புத்தகம் நாலு ரூபா இருக்கும் விலை. அப்படி பத்து ரூபா கொடுப்பாங்க. பத்து ரூபா கொடுத்தா ஒரு புத்தகம் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து என் தந்தையிட்ட காட்டணும் என்ன புத்தகம் வாங்கணும்னு. அந்த புத்தகம் வாங்கி படிக்கும்போது பார்க்கும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு சிந்தனைக்கு உரிய புத்தகமாக இருக்காது. நான் எதில் ஆரம்பிச்சிருப்பேன்? நான் தமிழ்வாணனில் ஆரம்பிச்சிருப்பேன். தமிழ்வாணன் புத்தகத்தை பார்த்தா என் தந்தைக்கு என்ன தோணும்? என்னடா இதை இதை வாங்கிட்டு வந்திருக்கான்னு தோணும். ஆனால் அதை ஒரு நாள் வெளிப்படுத்தினதில்லை. அது நான் தேர்ந்தெடுத்தது. சிரிச்சுட்டு கொடுத்துருவாங்க. அது நான் முடிவு பண்ணது. அப்போ நானே படித்து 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 ஒரு இடத்துக்கு தாண்டி அடுத்த புது புது எழுத்தாளர்களுக்கு வர்றேன். ஒரு நாளும் எனக்கு யாருமே ரெக்கமெண்ட் பண்ணல. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த புத்தகத்தை வாங்கும் திறன் எனக்கு கிடையாது, என் தந்தைக்கு இருந்துச்சு. என்னை அனுமதிச்சார். அதுக்கப்புறம் மதுரையில் சிம்மக்கல்ல இருக்க மாவட்ட மைய நூலகம் ஒன்று தான் வழி. மாவட்ட மைய நூலகம் அப்போ இருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் பணம் சம்பாதிக்க தொடங்கி புத்தகம் வாங்க வாய்ப்பு அமையுது. படிக்கிற பழக்கம் இருக்கிறதுனால இப்போ எல்லா புத்தகங்களையும் நாமே வாங்கலாம். நம்ம வாழ்க்கையில் மிக மகிழ்ச்சியான மனிதர்களாக எப்போ இருப்போம் அப்படின்னா, ஒரு புத்தகத்துடைய அட்டையை பார்த்து அது பிடிச்சி உள்ள தடவி விலை யோசிக்காமல் ஒரு புத்தகத்தை நீங்கள் வாங்கிட முடியும்னா உங்களோட மகிழ்ச்சியான மனிதர் இந்த உலகத்தில் இருக்கவே முடியாது. அது நானூற்றம்பது ரூபா பரவாயில்ல, அதனால ஒன்றும் இல்லை. அதுக்கு பில்லு போடும்போது தான் தெரியும் நானூற்றம்பது ரூபாயின்னு. அந்த இடம் வரும் பொழுது இயல்பாக என்ன ஆகுறதுன்னா, படிப்பு குறைஞ்சு புத்தகம் அதிகமாயிருது. வாங்கிய புத்தகமெல்லாம் படிக்கிறோமா? இல்லை. ஆனால் வாங்கிட்டே இருக்கோம். வீடு என்ன சொல்லுது? இந்த வருஷம் புத்தக திருவிழாவில் போய் புத்தகம் வாங்குறீங்களே, போன வருஷம் புத்தகமெல்லாம் படிச்சிட்டீங்களாங்கிறதான் முதல் கேள்வியாக இருக்கும். சரி, அது பரவாயில்ல. அதை கேட்குறது கணவனோ மனைவியோ. மனைவி புத்தகம் படிக்கிறவளாக இருந்தால் கணவன் கேட்பான், கணவன் படிக்கிறவளாக இருந்தால் மனைவி கேட்பா, படிச்சிட்டீங்களா படிச்சிட்டீங்களான்னு. ஆ ஆன்ட்டு நடத்தணும். இதுக்கிடையில் நீங்கள் ஒரு புத்தக மாதிரி வச்சிடணும் வீட்டில்.
புத்தக அலமாரி வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? வீடு வாங்கிடணும். அது ரொம்ப முக்கியம். இல்லாட்டினா வாடகை வீட்டுக்கு வாடகை வீடு புத்தகத்தை தூக்குற மாதிரி துன்பம் உலகத்தில் கிடையாது. முதல்ல எதை கழிச்சு கட்டிட்டு போகலாம்னு வீட்டில் சொல்லுவாங்கன்னா அந்த புத்தகத்தை போட்டு போயிடலாமே, இதை தூக்கிட்டு போய் என்ன செய்யறதுன்னு. அதனால முதல்ல வீடு வாங்கிறது அதை விட ரொம்ப முக்கியம். இப்போ அந்த புத்தகத்தை அபரிதமாக வாங்கி வீட்டில் வைக்கும் பொழுது மனைவியோ கணவனோ உறவுக்காரர்களோ கேட்கும் கேள்வி போய் வீட்டுக்கு யார் வந்தாலும் ஏன் சார் எல்லாமே படிச்சிட்டீங்களாம்பா. நமக்கு புத்தகம் படிக்கிற பழக்கம் இருக்குது, பழக்கம் இருக்குது, படிக்கிறோம், இன்றைக்கும் படிக்கிறோம் காலையில். ஆனால் நம்ம படிச்சே முடிக்க முடியாத அளவு புத்தகத்தை வாங்கி வீட்டில் வச்சுட்டோம். ஏன்னா அது புத்தகத்தின் மேல் இருந்த பிரியத்தினால. நான் அப்படி என்கிட்ட கேட்பாங்க வந்து, ஏன் சார் எல்லா புத்தகமும் படிச்சிட்டீங்களா சார் அப்படின்னு கேட்பான். நான் கேட்டேன்னு கேட்பேன், நீ உன் வீட்டில் வாங்கி வச்சிருக்க எல்லா பொருளையும் பயன்படுத்திட்டியா அப்படின்னு. நம்ம வீட்டில் எவ்வளோ பொருள் வாங்கி வச்சிருக்கோம், எல்லாத்தையும் பயன்படுத்திட்டோமா? எல்லார் வீட்லையும் ஒரு பொருள் இருக்கும். ரொம்ப எளிய பொருள் சொல்கிறேன், ஐநூறுரூவாய்க்கு ஒன்று அயன் பாக்ஸ் ஒன்று இருக்கும். யாராவது அயன் பண்ணுறோமா? ஒரு ஐம்பது வயசு ஆளாக இருந்தால் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு தையல் மிஷின் இருக்கும். அந்த தையல் மிஷின் கடைசியாக எப்போ தச்சோன்னு யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஒருவேளை முப்பது வயசாக இருந்தால் நீங்கள் நல்லா சம்பாரித்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ரெண்டு டிவி இருக்கும். அந்த ரெண்டு டிவி வச்சு என்ன பண்ண போகிறோம்? அது எப்போதுமே கேள்வி கேட்காத சொந்தக்காரன் உங்கள் வீட்டில் புத்தகம் இருந்தால் மட்டும் வந்து கேட்பான், ஏன் சார் எல்லாத்தையும் படிச்சிட்டீங்களா அப்படின்னு. புத்தகம் என்பது நான் உங்களுக்கு சொல்கிறேன், வந்து உட்கார்ந்துருக்கேன் நீங்கள் எல்லாரும் இன்னைக்கு தீவிரமான வாசகர்கள். புத்தகம் என்பது படிப்பதற்கல்ல, வாங்குவதற்கு. அது படிக்கப்படுமா? படிக்கப்படும். எந்த புத்தகமும் படிக்கப்படும். நம்மளால் படிக்கப்படலைன்னா இன்னொருத்தரால் படிக்கப்படும். அடுத்த வருஷம் படிக்கப்படலைன்னா அதுக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு படிக்கப்படும். அஞ்சு வருஷம் கழிச்சு இல்லைன்னா பத்து வருஷம் கழிச்சு படிக்கப்படும். ஆனால் கண்டிப்பாக படிக்கப்படும். அதனால் எவராவது ஒருவர் படிப்பதற்கு நீங்கள் இன்னைக்கு புத்தகத்தை வாங்கிட்டே இருங்க. என் வீட்டில் ஒரு புத்தகம் இருந்துச்சு, ரொம்ப பழைய புத்தகம். என் தந்தை வாங்கி படிச்சிருந்தது. பின்னாளில் அவர் தொழில் ரீதியாக பரபரப்பு வாழ்க்கைக்கு போன பிறகு புத்தகம் படிக்கும் குறைஞ்ச காலகட்டம் இருந்துச்சு. இப்போ திருப்பி மறுபடியும் ஓய்வுக்கு பிறகு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க வாங்கி இந்த ஒரு புத்தகம், அதை பிரித்து பார்த்தா அந்த புத்தகத்துடைய விலை ஒரு ரூபா. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் என் தந்தை வாங்கின புத்தகம். அது பதிப்புக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில். என் தந்தை வாங்கின அறுபத்தெட்டில். அந்த புத்தகம் எப்போ என் கைக்கு வருது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வருது. அறுபத்தெட்டுலேருந்து எழுபத்தெட்டு, எண்பத்தெட்டு, தொண்ணூத்தெட்டு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஐம்பது ஆண்டு காலம் கழிச்சு அந்த புத்தகம் என் கைக்கு வருது. அந்த புத்தகத்தை ரொம்ப பத்திர பொக்கிஷமாக நான் வச்சு வச்சுருக்கேன். அது எதுனா வாசுபா மாணிக்கம் எழுதின திருக்குறளுக்கான ஒரு உரை. அந்த புத்தகம் பின்னாடிலாம் வந்துருச்சா? வந்துருச்சு. பின்னாடி பூபார் பிரசுரத்தில் இருக்குது. இன்றைக்கி பூபார் பிரசுரத்தில் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு அந்த புத்தகம் இருக்குது. ஆனால் அந்த சின்ன அளவில் இருக்க புத்தகத்தில் சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, அந்த திருக்குறள் உரைக்கு எழுதியிருக்க புத்தகத்தை பிரிச்சிங்கன்னா அதில் திருக்குறளே இருக்காது.
நான் முதல்ல அது திருக்குறள் நினைச்சேன் படித்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சு அது ஏழு சீரில் அப்படியே எழுதியிருக்க உரைன்னு. என் அலுவலகத்துக்கு வந்த பொழுது கவிஞர் யுகபாரதி அந்த புத்தகத்தை எடுத்து பார்த்துட்டு பிரிச்சாரு. பிரித்து பார்த்துட்டு என்னங்க இதில் உரையே இல்லை அப்படின்னாரு. ஏன்னா அதிகாரம் இருக்குது, அதிகாரத்துக்கு கீழே பத்து தான் இருக்குது, அடுத்த அதிகாரம் அடுத்த பத்து இருக்குது. அப்புறம் தான் என்னென்னா அது வெறுமனை எப்படி வள்ளுவர் வந்து ஏழு சீரில் வந்து குறள் எழுதினாரோ, அளவிலாதன் அளவிலா அளவலாத அளவலாதவன் வாழ்க்கை ஓகே எப்படி இருக்கும் அப்படின்னு, ஒருத்தரோட கலந்து பழகாத வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, குளவளா கோடின்றி நீதற்று அப்படிம்பாரு. ஒரு கரை இல்லாத குளம் எப்படி கெட்டு போகுமோ அப்படி எல்லாரோடையும் கலந்து பழகாதவனுடைய வாழ்வு பெருகவே பெருகாதுன்னு எழுதியிருப்பார். வாசுப்ப மாணிக்கம் ஒருத்தர் தான் கலந்து பழகாதவன் வாழ்க்கை பெருகாதுன்னு எழுதுறாரு. மற்ற எல்லாரும் உற்றார் உறவினரோடு எழுதுவாங்க. வாசுப்பா மாணிக்கம் மட்டும்தான், அந்த மூதறிஞர் மட்டும்தான் அந்த குறளுக்கு அளவலாக இல்லாதான் வாழ்க்கைன்னு எழுதும்போது கீழே வந்து கலந்து பழகாதவன் வாழ்க்கை பெருகாதுன்னு எழுதினார். படிப்பு என்ன செய்யும்? எல்லாரோடையும் கலந்து பழக வைக்கும். ஏன் எப்படி கலந்து பழகணும்? அவன் யாரு, என்ன ஜாதி, அறிவு, படிப்பு, மதம், எதை பற்றியும் இல்லை, சும்மா ஒருத்தனும் கலந்து பழகணும். ஏன் பொது இடத்துல இப்படி கூட ஆசைப்படுறோம்? ஏன் கூட்டம் பார்த்தோன்னு நம்ம நிற்கிறோம்? ஏன் கூட்டம் பார்த்த இடத்துல போய் கூடி அவசரமாக நிற்கிறோம்? ஏன் திருவிழா கொண்டாடுறோம்? ஏன் அழகரை பார்க்காம அழகர் ஆற்றுல இருக்க அஞ்சு லட்சம் பேரில் ஒரு ஆளாக போகிறோம் அப்படின்னா, மனுஷன் கலந்து பழக விரும்புகிறான். கலந்து பழகுவது தான் மனித வாழ்வின் நோக்கம். கலந்து பழகுனா தான் பெருகும்னு சொல்கிறது வந்து வாசுபமாணிக்கு எதை சொல்கிறாரு? நீங்கள் கலந்து பழகுனா அன்பு பெருகும், கலந்து பழகுனா அறிவு பெருகும், கலந்து பழகுனா பணம் பெருகும், பணம் பெருகுனா மறுபடியும் உன்னுடைய கொடுக்கும் தன்மை பெருகும், கொடுக்கும் தன்மை பெருகுனா அன்பு பெருகும். இப்படி எல்லாமே ஒன்னோடு ஒன்று இன்டர்லாக்கிங்காக மனித வாழ்வுக்கு பெருக்கம் வேணும்னா கலந்து பழகணும்னு சொல்கிறாரு. அவர் ஒருத்தர் தான் அதை கலந்து பழகுதல்னு சொன்னார். நம்ம ஐயா நான் வரும்போது தொடர்ச்சியாக திருக்குறள் பேசிக்கிட்டு இருந்தார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, எழுத்துக்கெல்லாம் அகரம் முதல் போல உலகத்துக்கு பகலவன். எழுத்துக்கெல்லாம் எது முதல்ல? அகர முதல்ல. வாசுப்பா மாணிக்கம் மட்டும்தான் எழுதுறாரு, எழுத்துக்கெல்லாம் அகர ஒலி முதல் போல அப்படின்னு. எல்லா மொழியிலையும் ஆங்கிற எழுத்து முதல் கிடையாது, ஆங்கிற ஒலி தான் முதல். அது ஆங்கிலமோ இந்தியோ தமிழோ துளு துருக்கியோ எந்த மொழியாக இருந்தாலும் மொழிகளுக்கெல்லாம் அகர ஒலி முதல் போல, அகரம் முதல் போல இல்லை. அகர முதல எழுத்தெல்லாம் சொன்னா என்ன, அகர ஒலி தான் முதல்னு வாசுப்பாங்கிற மூதறிஞர் தான் எழுதுறாரு.
நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன்னு ஒரு குறள் உண்டு. நெடுநீர்னா ஒரு காரியத்தை நீட்டிச்சு செய்கிறது. பத்து நிமிஷத்தில் முடிகிற வேலையை அரை மணி நேரம் செய்கிறது, ஒரு மணி நேரம் செய்கிறது. இந்த செஞ்சுக்கிட்டே இருக்கேன் சார்மா, முடிக்கவே மாட்டான் அந்த வேலையை. நெடுநீர். மறவினா மறதி. நெடுநீர் மறவி. மடினா சோம்பல். அந்த சொல் இப்போ மலையாளத்தில் இப்பவும் இருக்குது, மடிங்கிற சொல். நெடுநீர் மறவி மடி துயில். துயில்ங்கிறது என்னது? துயில்ங்கிறது தூங்குறது இல்லை, துயில்ங்கிறது தூக்க நிலை, தூங்குறது உறக்கம். அதனால தான் உழைப்பாளி உறக்கம் கொள்றான், மன்னன் துயில் கொள்றான். மன்னனுக்கு தூக்கம் வராது, ஏன்னா உடல் உழைக்கல, அசதி இல்லைல்ல, அதனால அவர் துயில் கொள்வார். மன்னர் துயில் கொள்வார், விறகு வெட்டி உறக்கம் கொள்வான். வள்ளுவர் சொல்றாரு துயில் வந்து கேடு. நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காம கலனா. ஒருத்தர் கெட்டு போறதுன்னு முடிவு பண்ணா இந்த நாலு குணம் அவன்கிட்ட சேருமா.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.